Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி இஃப்தியார் ஸ்பெஷலாக மிட்டா சேமியா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் சேமியா செய்ய ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் 200 கிராம் சேமியாவை எடுத்துக்கலாம், 100 ml பால் எடுத்துக்கலாம், 100 கிராம் சர்க்கரை, 10 கிஸ்மிஸ் திராட்சை, 10 முந்திரி. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச ருமேனியா சேமியாவை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எல்லா கடையிலும் கிடைக்கிற ஒரு சேமியாங்க. இப்போ இது நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம சேமியாவை நெய்யிலே ஃப்ரை பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம எடுத்து வச்ச சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சேமியாவை செய்யும்போது ஃபஸ்ட்டு சர்க்கரை தாங்க சேர்க்கணும், அதுக்கப்புறம் தான் மற்ற பொருளெல்லாம் சேர்க்கணும். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி சேமியாவில் மிக்ஸ் ஆனதும் நம்ம எடுத்து வச்ச பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல பால் சேர்த்து செஞ்சால் சேமியா குழஞ்சிடுங்க, அதனால தான் ஃபஸ்ட்டு சர்க்கரையை சேர்க்குறோம். இதெல்லாம் செய்யும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேமியா நல்லா ஸ்வீட்டாகவும் உதிரி உதிரியாகவும் வருங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு சின்ன பேனை வச்சு ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது பொன்னிறமாக நல்லா ஃப்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேமியாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம மிட்டா சேமியா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஸ்வீட் சேமியா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இஃப்தியாருக்கு இந்த மிட்டை சேமியா ரெசிபியை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த மிட்டை சேமியா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.